என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஈரோடு தெற்கு மாவட்டம் கொடுமுடி பேருந்து நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் கொடுமுடி பழனிசாமி தலைமையில் கட்சியின் தேர்தல் அங்கீகார விழாவை கொண்டாடும் வகையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதனை ஈரோடு திருப்பூர் மண்டல செயலாளர் சிறுத்தை வள்ளுவன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் தர்பூசணி வழங்கினார். இதனிடையே டாக்டர் இந்திரா தன்னை விசிகவில் இணைத்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பெருந்துறை சட்டமன்ற தொகுதி செயலாளர் thiruma குணவளவன், ஈரோடு மேற்கு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சண்முகம், வழக்கறிஞர் சுரேஷ், வணிகரணி மாநில நிர்வாகி மூர்த்தி, கொடுமுடி முருகேசன், ரகுநாதன், சந்திரமோகன், பெருந்துறை ஒன்றிய செயலாளர் மணல் முரளி, பவானி ஒன்றிய பொறுப்பாளர் கவுன்சிலர் மூர்த்தி, வடக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜெயக்குமார், கொடுமுடி முன்னாள் நகர செயலாளர் ஆட்டோ கார்த்திகேயன், சிலம்பரசன், கந்தசாமி, ஜெகதீசன், கரூர் மேற்கு மாவட்ட நிர்வாகி வீரா ரவிச்சந்திரன், அன்பரசு, ஆனந்தன், கொடுமுடி சுபாஷ், மூர்த்தி, வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மே ஆறாம் தேதி சிதம்பரத்தில் நடைபெறவுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டத்தை முன்னிட்டு அரியலூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் மற்றும் உடையார்பாளையம் பேரூர் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் அங்கீகாரம் மற்றும் தேர்தல் சின்னம் பெறுவதற்கு காரணமாக இருந்த சிதம்பரத்தில் வெற்றி விழா கொண்டாட அனைத்து தரப்பு மக்களையும் அழைத்து சென்று தேர்தல் அங்கீகார வெற்றி விழா பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தொகுதி செயலாளர் இலக்கியதாசன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை இணை செயலாளர் சிபி ராஜா, நகர்மன்ற தலைவர் சுமதி சிவக்குமார், மாவட்ட அமைப்பாளர் சின்னராஜா, பரமசிவம், சரவணன், குமரவேல், சக்திவேல், மாரியப்பன், ஒன்றிய துணை செயலாளர் சத்யானந்தம், சங்கர், தினேஷ், பாலா, மணி, ஜெயங்கொண்டம் நகர பொறுப்பாளர்கள் தங்க அருண், ராஜா, மணிமாறன், மாணிக்கம், மணி, தவசீலன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் கவுண்டமணி, சகாதேவன், ஆனந்தகுமார், பாலமுருகன், ராமநாதன், குமார், மகளிரணி திலகவதி, வசந்தா, அனிதா, தேன்மொழி மற்றும் thirumavalavan, பிரபாகரன், ஐயப்பன், சூர்யா, குரு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவான்மியூரில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நூற்றி எண்பதாவது வட்ட செயலாளர் ஜெயசீலன் தலைமையில் வேளச்சேரி கிழக்கு பகுதி செயலாளர் சத்யா முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செய்யூர் தொகுதி விசிக சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, மாநில துணை பொதுச் செயலாளர் சூகா விடுதலை செழியன் உள்ளிட்டோர் பங்கேற்று தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் வேளச்சேரி இளையா செல்வம், கோ வளவன் உள்ளிட்ட நூற்றி எண்பதாவது விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வருகிறோம் பார், வருகிறது பார், வருகிறது பார், வருகிறது பார். புரட்சியாளர் அம்பேத்கரின், புரட்சியாளர் அம்பேத்கரின், புரட்சியாளர் அம்பேத்கரின், புரட்சியாளர் அம்பேத்கரின் பேர பிள்ளைகள் வருகிறது பார், பேர பிள்ளைகள் வருகிறது பார்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு இன்று வருகை புரிந்த புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சுடர்மணி தலைமையிலான கிராமத்தினர் ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கினர். அதில் திருவாடி ஊராட்சி நல்லிக்குடி கிராமத்தில் பல ஆண்டுகளாக அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி, சுடுகாடு பாதை ஆகியவை கேட்டு பல கட்டமாக போராட்டம் நடத்தியும் எந்தவித பலனும் இல்லை எனவும், எனவே ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது.
நல்லிக்குடி கிராமத்தில் வசிக்கும் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் பகுதியில் மயானம் இருக்கிறது. அந்த மயானத்தில் வேலிக்கிருவைகள் முள்புதர் சூழ்ந்திருக்கிறது. இறந்து போன இறந்து போபவர்களை அடக்கம் செய்வதற்கு சிரமமாக இருக்கிறது. அதனால் அதை சுடுகாட்டை மறு சீரமைப்பு செய்து சுற்றுச்சுவர் அமைத்து கொடுத்தும், ஆழ்குழாய் அடிபம்பு அமைத்து கொடுத்தும் மின்சா மின்சார வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏம்பல் இருமநாடு தார்ச்சாலையிலிருந்து ஆதிதிராவிடர் நல்லிக்குடி கிராமத்து வழியாக ஆலத்திமனை வரை செல்லும் இந்த தார்ச்சாலை குண்டும் குழியுமாக இருசக்கர வாகனங்கள் பள்ளி மாணவ நடந்து செல்ல முடியாத அளவிற்கு பழுதடைந்து உள்ளது. அதை புதிய தார்ச்சாலை அமைத்து கொடுக்க வேண்டும். அந்த பகுதியில் ஆதிதிராவிட மக்கள் வசிக்கும் பகுதியில் பறையன் ஊரணி ஒன்று இருக்கு உள்ளது. அந்த ஊரணி தூர்வாரப்பட்டு ஆழமாக உள்ளதால் அந்த குளிக்க செல்லும் பெண்கள், மாணவர், மாணவிகள் படிக்கட்டு இல்லாமல் ஆழப்பகுதியில் சென்று ஆபத்து ஏற்படும் நிலை உள்ளது. அந்த ஊரணியை படிக்கட்டு அமைத்து கொடுக்க வேண்டுமே அரிமள ஒன்றிய விடுதலை சிறுத்தை சார்பில் கேட்டுக்கொள்கிறது. சம்பந்தமாக புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். அதை நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அப்படி நிறைவேற்றி கொடுக்காத பட்சத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய உயர்மட்ட நிர்வாகிகளை கலந்தாலோசித்து புதுக்கோட்டை மாவட்டம் முழுக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று முடிவு செய்தோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.